ரொம்பவே டேஸ்டியாக குயிக்காக நல்லா மொறுமொறுப்பாக வெடிப்பே இல்லாமல் உப்பு சீடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ரொம்ப க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் பயன்படுத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நம்ம வீட்லேயும் பண்ணலாம். இதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு கண்டிப்பாக சேர்க்கணும். வீட்டில் அரைச்ச உளுந்து மாவு தான். அரை டீஸ்பூன் அளவுக்கு எள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இவ்வளோ போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டர் வந்து எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நமக்கு தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. அரை கப்பு தண்ணி வந்து நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா சாஃப்டான டோவாக கொண்டு வந்துட்டு சின்ன சின்னதாக உருண்டையாக பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப அழுத்தியெல்லாம் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. லேசாக இந்த மாதிரி கையில் உருண்டை பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ மிதமாக இருக்கக்கூடிய சூட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். உருண்டை பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிராக்கர்ஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லைட்டாக அழுத்தி எந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெடிப்பு இல்லாமல் வரும். ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் உருண்டை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வராது, வெடிப்பு வர கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான சீப்பு சீடை வீட்டிலே ரெடி பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். Thank you.